Tamil சினிமாவில் முன்னணி நடிகையாக த்ரிஷா மற்றும் நயன்தாரா வலம் வருகின்றனர். இவர்கள் இருவரும் ஹீரோக்களுக்கு சமமாக ரசிகர்கள் பட்டாளம் இருக்கிறது. தற்போது இருவருமே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கதைகளை தேர்வு செய்து நடித்து வருகின்றனர். விஜய் நடிப்பில் கடந்த 2008ஆம் ஆண்டு வெளியான குருவி படத்தில் நடிப்பது தொடர்பாக த்ரிஷாவுக்கும் நயன்தாராவுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நடிகை த்ரிஷா பேட்டி ஒன்றில், எனக்கும் நயன்தாராவுக்கும் இடையே தவறான புரிதல் ஏற்பட்டது உண்மைதான். ஆனால் அது தொழில் காரணங்களால் அல்ல, அது தனிப்பட்ட காரணம். இதனால் சிறிது காலம் பேசாமல் இருந்தோம் என்று கூறியிருந்தார். இது பற்றி பேசிய நயன்தாரா, கருத்து வேறுபாட்டுக்கு பின் சமரசம் செய்ய த்ரிஷா என்னை முதலில் அணுகினார். இதையடுத்து நாங்கள் பேசத் தொடங்கினோம் என தெரிவித்துள்ளார்.